சரி,
என்ன தரமாட்டேனே? நான் சொல்றதை கேளுங்க.
அந்த போர் அது நின்றுச்சு.
சொல்கிறேன் பிடிக்கண்ணா, பிடிக்க சொல்கிறேன், சொல்கிறேன் பிடிக்க.
ஆ சொல்லுங்க. பார்த்தேன்னா நம்ம விலையை சொல்லுங்க.
காயை வாங்கினாலும் தீரும். 26,000 வைங்க, ஒன்றும் வேண்டாம் போங்க.
அதெல்லாம் வேலைக்காக சும்மா இருக்கு.
வைண்ணா, அண்ணா வண்டியோட செலவு இருக்குண்ணா, எங்களுக்கு 3000 ரூபா வண்டியோட இருக்குண்ணா.
32,000க்கு அப்போ மல்லு 32,000க்கு அங்கே கேட்டு மல்லு கட்டி.
அண்ணே 3000 ரூபா செலவு இருக்குண்ணா எங்களுக்கு.
ஏன்னா அது எத்தனாயிரம் வேணாலும் இருக்கட்டும். நான் 60,000க்கு வாங்கினேன்.
வண்டியோட 3000 ரூபா இருக்குண்ணா, 3000 ரூபா இருக்குண்ணா.
நான் 60,000க்கு விற்கிறேன்.
விடுங்கண்ணா, போங்கண்ணா.
இருந்து போட்டோம்.
உங்கள்கிட்ட ஒன்றும் குறைச்சி கேட்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
60,000க்கு வாங்கின மாடு ஏன்னா அதெல்லாம் இல்லை.
இப்போ அவங்க கேட்குற கேட்டாமா, அவங்க வந்து 25 ரூபா கேட்டாங்க, அப்படி கேட்கட்டாண்ணா. நான் கேட்பேண்ணா, இருக்கிற விடுங்க
என்ன அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் கேட்டீங்கனாலும் நான் தருவேண்ணா. கொடுங்க 30 ரூபாய்க்கு மேலே அதுக்கெல்லாம் இல்லை.
செல்வா
புடிங்க புடிங்க. 60,000க்கு வாங்கிட்டு போன மாடு இப்போ இது பண்ணிட்டு இருக்குமா?
நான் அவரை கேட்பேம்மா. இப்போ கொஞ்சம் காம்பு கொடுத்துக்க மாட்டாரா?
விடுண்ணா, மாட்டை விடுண்ணா.
விண்ணா, ஓட்டி பிடிச்சி ஓடிக்கல விண்ணா. போண்ணா, சரி வேணாம், விண்ணா போண்ணா.
அப்புறம் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். வேண்டாம், அப்போ அதை விட்டுங்க. நீங்கள் பாருங்க, வேற ஏதாவது இப்போ கிடைச்சுன்னா பாருங்க. மாடு கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி தப்பு தவறுலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ வீட்டுக்கு பிள்ளைக்கு பாலுக்கா மூணு கேட்டேன்.
30,000க்கு மேலே நான்
காலடையாம பால் தருமாண்ணா?
ஏன்னா ஒரு நம்ம முறையாக மற்ற மாடு கறக்கிற மாதிரி கறந்தோன்னா ஒரு 1.5 2
அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் வரும் தலைவரே.
கண்ணுக்குட்டிக்கு போக நம்ம வீட்டுக்கு கறந்துக்கலானே.
குணமா இருக்குமா?
ஆ ஏன் குணம்லாம் கறந்துக்கலானே.
கொணமா கொணம் நல்லா கொணம்.
இல்லை இன்னும் காலுக்கெல்லாம் அடைக்கல, அப்படியே தான் கறக்குறோம்.
காலைல ஒன்று சாயங்காலம் ஒன்று புல்லு கறந்துக்கா, கண்ணுட்டிக்கு விட்டுற மிச்சத்தை கெட்டேரி.
கிடாரி கண்ணுண்ணே. இது என்ன ரெண்டாம் மாதத்தில் இது ஊத்துப்புலானே 10,000. மாடு வாடலாக இருக்குது எல்லாம். உடம்பு வைக்கிறதுலாம் ரொம்ப இதாகணும்.
ஆடா விடு தலைவரே, அவர் மேலே சொல்லிட்டு இருக்காரு தலைவரே. நான் ஏன்னா சவடு ஆளு கேட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதுக்கு பதில் தரேன். இதுக்கு மேலே நான் எவ்வளோ தர முடியும்
அவரை விடுங்க போட்டோம்.
சொல்லுங்க. அப்புறம் நீ சொல்றதுக்குள்ளார அப்புறம் சொல்லிட்டு தானே நீ கௌரியா கொடுக்கணும். ஆ கொடுத்துட்டு அப்புறமேல சொல்றதா? அதெல்லாம் இல்லைண்ணே. மேலனா பாருண்ணே ரெண்டாம் நீ. ஏன்னா இருந்து போட்டுனே. அப்ப நானும் இதே மாடு தான் இப்போ இதே கண்டிஷன் தான் நானும் வாங்கினேன்.
ஆனா இப்ப இது உங்களுக்கு நல்ல காசுண்ணே.
ஏன்னா அதெல்லாம் எதுனே நல்ல காசு?
இன்னைக்கு
60,000க்கு 60,000க்கு 28,000 நல்ல காசா?
இன்னைக்கு நிலைமைக்கே பார்த்துக்காச்சு.
நிலைமைக்கு நல்ல காசு.
சண்டைக்கார மாதிரி
ஏன்னா இல்லைண்ணே, அப்புறம் நம்ம வாங்கின மாடு தானே.
விடுங்க போட்டோம், விடுங்க விடுங்க போட்டோம்.
ஆஹ அவ்வளோலாம் இல்லைண்ணே. மேலே வெறும் 100 ரூபா கொடுத்தாலும் சரி, எனக்கு மேலே கொடுத்தாதான்.
நீ ஆலிமணி சொல்லுற, நீ ஒரு அடியில வாட்ச சொன்னா ரெண்டு வாட்டியா சொன்னாதான் எடுபடும்.
போ விடுங்கண்ணே, போ விடுங்கண்ணே.
ஒரு 500 மட்டும் குறைச்சிங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் விடுவேன். அதான் அவர்கிட்ட நான் கேட்கல.
நீ கொஞ்சம் அடிச்சு விடுங்க போட்டுண்ணே.
இல்லைண்ணே, அதான் 500 ரூபா குறைச்சி 30,000க்கு ஒண்ணுமே இல்லை.
இந்த ஒரு அடியில 1000 சேர்த்து சொல்றாரு அவரு.
மேலே நான் தான் வியாபாரம் அப்படின்ட்டு நான் 500 ரூபா நீங்கள் குறைச்சிங்க.
ஏன்னா ரெண்டு வாட்டி 300 300 200 சொன்னா ரொம்ப இருந்துட்டு கிடக்கணும். ஒரு அடியில 1000 சொல்றாரு. போ விடியா போட்டியா.
சொல்லுங்க கூட 1000
கையில விட்டு அங்கே விடுங்க. விடு போட்டு கையை விடியா அங்கிட்டு.
விடுங்க.
அங்கிட்டு கையில விடியா விடியா விடியா.
சொந்தக்காரன் இல்லைண்ணே, ஏன்னா வாங்குற 60,000க்குண்ணே. அப்புறம் எவ்வளோண்ணா இதாகும்?
ஏ வளர்த்தட்ட எட்டதாமியா போங்க. 1000 ரூபா கழிச்சு கொண்டானே.
அப்புறம் பாரு, அப்புறம் திரும்பி
பிடிக்காத, நீ பிடிக்காத பிடிக்காத போட்டோம்.
இல்லைண்ணே, அப்புறமேட்டு நான் தான் அப்புறம் மேலண்ணே. சரி, அதுக்கு
ஏன்னா இது நல்ல காசு தானே இன்னைக்கு. அதுல என்னென்ன இருக்கு போட்டோம்.
என்ன நல்ல காசு எனக்கு இல்ல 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 500 ரூபா மட்டும்
ஆ
அப்புறம் நீ அப்புறம் எனக்கு 1000 போதுல, நீ 8 தானே சொல்ற.
அடே இன்னும் பிடிக்காத நேரம் நீ பிடிச்சு பார்த்த இப்பதான் நல்ல காசு தான், ஒன்றும் பேச்சு இல்லை. அவரு யாரோ தெரியல, எந்த ஊரோ தெரியல.
28.
28,000. எத்தனை ஈத்துண்ணா?
அது 2000ன்னு சொல்லுவாங்க.
2000. கண்டு கிடாரியாண்ணா?
கிடாரி கன்று காங்கேயம்.
கிடாரி. ஆ
நல்ல மாடு, நல்ல மாடு.
ஆ ஆ.
யோ நீ சொல்லு, 1800 ரூபா கொடுத்தா அங்க வர்றேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறேன்.
இது கிலோமீட்டர் போடாங்க.
இப்போ 3000 ரூபா இந்த மாடு ஏற்றியாரா? ஆக மொத்தம் இப்போ இந்த மாடு நடந்துக்கிட்டே வந்துருக்கு. நேற்று 2000, இப்போ ஒரு 1500, 3500, 1.5க்கு கூலி காலையில் போச்சு. 1.3க்கு 3500, 1500 தள்ளி வந்துருக்கு. இந்த 1500 இந்த மாடு 1500 தள்ளி வந்துருக்கு.
அங்க கூட என்கிட்ட கொடுக்குற
அண்ணா அது எவ்வளோக்கு வாங்கினியா?
இருக்கா வாங்கிட்டு போகலாம்.
எவ்வளோண்ணா? 1,20,000.
ஆமாம், 1,20,000.
எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா? எந்த ஊர்?
காரையூர்
காரையூர்.
ஆ காரையூர்.
காரையூர் காரையூர்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? அது எவ்வளோ சொன்னது?
1.50 சொன்னாங்க, 1,05,000க்கு முடிச்சிருக்கு.
1,05,000. இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நான் கடை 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 விழுந்துருச்சு. ஒரு மாடு 6 பல்லு.
எவ்வளோ நாள் அடிப்பியண்ணா?
நாங்கள் எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஓட்டுவோம்,
ஆ அப்புறம் திருப்பி இங்கேயே கொண்டு வந்துடுவீங்களா?
திருப்பி சந்தைக்கே வந்துடுவோம்.
ஆ சரி சரி. ரொட்டேஷன் தான், ரொட்டேஷன் தான்.
ஆ இல்லை இல்லை, நாங்கள் ஓட்டிட்டு மாடு கொஞ்சம் அசந்தா கொண்டாந்துருவோம்.
ஆ சரி.
ஸ்டேஷன்னா என்னன்னு?
வாங்க கொடுக்காதேன் ரொட்டேஷன்.
வாங்க கொடுக்காதே.
கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா இருக்கும்.
கேட்டால் தான் கொடுப்போம், இல்லைன்னா இருக்கு எங்கள்கிட்ட இருக்கும். நாங்கள் சந்தை கொண்டாட மாட்டோம், யாருக்கும் ஆட்டில் வைப்போம்.
இவர் தான் மண்ணு புரோக்கர்.
நல்லா தெளிவாக நிப்பாட்ட மாட்டேன். அப்படியே முன்னாடி பின்னாடி கொஞ்சம் வெளியே ஓடாம காட்டு. அண்ணா காலங்கண்ணே, உன்னதான் சொன்னேன், மாட்டை பிடிங்க. நான் பிடிச்சி என் மாட்டில் போட்டுருவேன். பேசுனா
ரெண்டு மாட்டையும் சேர்த்து போட்டு நீங்கள் பேச.
சரி,
கரெக்டாக தெளிவாக பேசணும். மாட்டை ரெண்டு மாட்டை கவுத்து எடுத்து போட்டு நேரம் அப்படி அங்கே பாரு, அவரை பார்த்துக்க. அங்கே ஆட்டு போட்டாங்க. இங்கே முன்னாடி வந்து எடுண்ணா. நல்லா நேரம் முன்னு பார்த்த மாதிரி.
ஏன்னா இது வண்டி மாடா?
வண்டி மாடுண்ணா.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை முளைச்சிச்சுண்ணா.
கடை முளைப்பு. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம்.
விருத்தாச்சலம்.
தெளிவாக எல்லாம்.
ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஜோடி அவங்க 2.25 ரூபா சொன்னாங்கண்ணா.
2.25, 2,25,000. நீங்கள் எவ்வளோ முடிச்சீங்கண்ணா?
1.75ங்கண்ணா. 1.75க்கு.
1,75,000.
ஆமாண்ணா. பேசுண்ணா.
அவ்வளோ ரேட்டு கொடுக்கலாமாண்ணா? இதுக்கு உழைப்பு உழைப்புக்கு உழைக்கும்.
உழைக்கணும்.
என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
நான் இது என்ன 2-3 வருஷத்துக்கு வச்சுக்கணும்.
அடிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்துடுவீங்க. அது வரைக்கும் உழைப்பு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பழகுனது நல்லா பழக்கமா?
நல்லா பழக்கணும்.
முட்டாது வைக்காது.
ஒன்றும் பண்ணாதுண்ணா.
நல்லா வேலை பார்க்கும்.
நல்லா வேலை பார்க்கும்.
வந்து வாங்கின லாபமாண்ணா?
லாபம் தானே.
லாபம் தான்.
நல்லா லாபம் தான். நல்லா லாபம் தானே. என்ன 20 வருஷத்துக்கு மாடு வச்சு ஓட்டலாம். ஆமாண்ணா. அப்படி தெளிவா பேசுனா.
வளர்ப்பு மாடுனா இன்னும் 20 வருஷத்துக்கு ஓட்டலாம்.
சரி சரி. தாங்கும்.
தாங்கும்.
20 வருஷத்துக்கு தாங்கும்.
20 வருஷம் தாங்கும்.
அம்மா ஊட்டச்சத்து கொடுக்குற அம்மா தூரம் தாங்கும் மாடு.
ஆ
ஆமா, இது காங்கியம்.
ஆ
காங்கேய மாடு.
ஆ.
ஒரிஜினல் மாடு நல்லா இருக்கும். நமக்கு குடும்பத்துக்கு ஏற்ற.
ஹலோ, ஆ
ஏசி பார்க்குறீங்களா?
வெளில.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
Manapparai வண்டி மாடு.
வண்டி மாடாண்ணா? பல்லு எத்துன்னு இடம் முளைச்சது. எவ்வளோ?
ஒன்றரை சொல்லி ஒன்று
1,40,000. அண்ணா எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்க?
1.40 வந்தால்
நீங்கள் வியாபாரி அண்ணா?
மாட்டுக்காரவங்க.
ஓ சரி.
அதெல்லாம் யாரும் கெட்டிக்காரன் இல்லை தொழில். இது பாஞ்சாலும் சரி தொலைஞ்சாலும் சரி இதை கேட்டேன். அதெல்லாம் ஐயா நீங்கள் சொல்லிக்கிட்டே போங்களே, நீங்கள் வாட்ட சொல்லிக்கிட்டே போங்களே. ஏ போறாரா என்ன தலைவனையா? அதனால ஒன்றும் வருத்தம் இல்லை. ஓட்டு மாடு நம்ம ஓட்டு பணம்.
அண்ணா ஜோடி எவ்வளோ சொல்றியா?
1.20 சொல்கிறாப்புல.
1,20,000. பல்லு எத்துன்னா?
6 6 பல்லு.
6 பல்லு. வண்டி மாடா யார் மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகங்கை.
சிவகங்கை. நீங்கள் வியாபாரியா?
நம்ம வியாபாரி இல்லை, அண்ணன் வியாபாரி.
வீட்டு யூடியூப்ல விடுவீங்களா? அவர் வாட்சி சொல்லி தாய் நட்டை கேட்டதை கொடுக்குறாங்கிறாருன்னு சொல்றாரு. காலை வந்தோடனே காலை காலை கேட்டு காலை குழி கேட்டாப்லையா? இப்போ அவர் வச்சுக்கிட்டு அதே சொல்லி நிற்கிறாரு.
அண்ணா அண்ணா அது எவ்வளோ சொல்கிறாங்க?
இது வந்துட்டு 1 லட்சம் ரூபா சொல்கிறாரு.
1 லட்சம் ரூபா. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
இப்போ 96 கேட்குறா.
ஒரு 2000 ரூபாயில் நிற்கிதா?
2000.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. வண்டிக்கு உழவுக்கு எல்லாம் கேரண்டி.
அது.